Hello friends, welcome to my channel your sky episode two. Episode டூவோட ஸ்டார்டிங்கில் அந்த ஃபோட்டோவை பார்த்து ராக் அப்படியே டென்ஷனாக முறைச்சிக்கிட்டே இருக்கான். இது எப்படி நடந்ததுன்னு. அப்புறம் ஆன்னு சொல்லி ஒரு கற்று கத்த பெட்டில் அங்கேயும் இங்கேயும் உருண்டு உருண்டு உழுகுறான். கடைசியில் கீழே போய் டம்முன்னு உழுக, ஐயோ என்னடா இது, இது உண்மையா? கண்டிப்பாக இது பொய்யா தான் இருக்கும், இது கனவு தான், கனவு தானே தானாக புலம்பிக்கிட்டு இருக்கான். இது கனவாக தான் இருக்கும், நல்ல வேளை இது உண்மை கிடையாதுன்னு சொல்ல பேப் வேகமாக ரக்குன்னு சொல்லிட்டு ஓடி வரா. நேற்று நைட் என்னடா பண்ணி வச்சிருக்க பாருடா அப்படின்னு சொல்லி மொபைலை காட்ட, மொபைலில் பார்த்தா ஃபா கிஸ் பண்ணது அப்படியே இருக்கு. உன் தலையில் எதுக்குடா ஃபா கிஸ் பண்ணான்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்ல, ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு உண்மை சொல்லிடுன்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அதாவது நேற்று ட்ரிங்க் பண்ணிட்டு ஃபாவும் ரக்கும் கீழே நின்று பேசிட்டு கிஸ் பண்ணிட்டு இருந்ததை அப்படியே மேலே நின்று பேப் பார்த்து அதை வீடியோவும் எடுத்து வச்சிருக்கா. ஸோ அந்த வீடியோவை தான் மேடம் இப்போ காட்ட, அதை பார்க்க ஒரு அக்குக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. என்னடா நடந்தது, எதுக்குடா இப்படிலாம் பண்ண, ஒழுங்கா உண்மை சொல்லிடு சரியா அப்படிங்கிற மாதிரி கடுப்பை பார்த்துட்டே இருக்க ரக்கு எதுவும் சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணுறான். அதுக்குள்ளே மொபைல் ஏதோ ஒரு மிஸ்டு கால் வர, அது அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் போகணும் சரியா, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பெட்டில் போய் படுத்துக்கிறான். நான் இப்போ என்ன பண்ணுறது, கண்டிப்பாக பிரச்சனை பெருசாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஒழுங்காக என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கிற மாதிரி அப்படியே பேப் பார்த்துட்டே இருக்கா. பேப் கிட்ட இருந்து சமாளிக்கிறதுக்காக அவாய்ட் பண்ணிட்டே இருக்கான் அவளை. இங்கே பாரு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, உண்மையாக இது கனவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனே அவன் கிள்ளி பார்த்துக்கிறான். ஏ என்ன இது கனவெல்லாம் கிடையாது, உண்மை பாரு, நானும் உன்னை கிள்றேன்னு சொல்லி பேப் கிள்ள, ஒழுங்காக நடந்தது என்கிட்ட சொல்லிடு, என்கிட்ட இருந்து உன்னால் எஸ்கேப் ஆகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேப் கேட்குறா. அது அது வந்து அது வந்து பேப், அது நான் எனக்கு தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, நீ என்னதான் ட்ரிக்கை ஃபாலோ பண்ணாலும் என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியாது, என்னோட கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். நீ நேற்று குடிச்ச, குடிச்சதுக்கப்புறம் ஃபாதா உன்னை ரூம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான். ஸோ இதுக்கு இடையில என்ன நடந்தது அதை பற்றி என்கிட்ட நீ சொல்லு. நீ மட்டும் இப்போ எனக்கு பதில் சொல்லலை, பதில் சொல்லனா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அவன் சொன்னதுக்கு பதில் சொல்லு, அவன் எதுக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தான், ஒழுங்கா சொல்லு, இப்போ நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக பேப் அப்படியே போக, சரி உன்னை அவன் கூட்டிகிட்டு வந்தான்ல அதுக்கு முதல்ல அவனுக்கு thanks சொல்லு சரியா, அதான் ரொம்ப முக்கியம், உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்புறம் ஓ அவங்க அம்மா கிட்டே பேசிகிட்டு இருக்கான், அவனுக்கு கண்டிப்பாக ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன சொல்கிற நீ, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவன் எனக்கு பண்ணதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி பொறுமையாக இருக்கீங்க, அவன் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினான் தெரியுமா, அவனை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்ல, இங்கே பாருவோ என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, நான் காலேஜோட பிரசிடென்ட் தான் ஒத்துக்கிறேன், அதுக்காக நீ சொல்கிற மாதிரி இதெல்லாம் பண்ண முடியாது, முதல்ல நீ ரக்கிட்ட சண்டை போட்டதே தப்புன்னு சொல்ல, அம்மா அது வந்து அப்படின்னு ஏதோ சொல்ல வரான். இங்கே பாரு ஆல்ரெடி நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இது எல்லாத்தையும் முடிச்சுக்கோ, இதோட முடிச்சிரு, என்னால் எதுவும் பண்ண முடியாது சரியா அப்படிங்கிற மாதிரி அம்மாவுக்கு கடுப்பாக இருக்குது. அப்படியே ஓக்கு இன்னும் டென்ஷன் அதிகமாகுது. இங்கே உன்னை தாய் காலேஜில் சேர்த்து ஒழுங்காக படிப்பாங்கிறதுக்காக தான் முதல்ல அதை பண்ணு, அதை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அம்மா திட்டாத கேட்கும்போது ஓக்கு இன்னும் கடுப்பாக இருக்குது, முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். ச்சே அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருந்துச்சு. அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போக, அம்மா நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியல, பட் ஏதோ திங்க் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்க. சேம் டைம் அடுத்து காலேஜில் தான் காலேஜுக்கு ரக்கு வந்துட்டான். காலேஜ் என்ட்ரன்ஸ்குள்ளே வரும்போதே அவனுக்கு டவுட்டு, அவன் என் மேலே கண்டிப்பாக கோமா தான் இருப்பானே, அவனை எப்படி சரி பண்ண முடியும், அவன் கோமா தானே இருப்பான், இல்லை இல்லை கோவம் இருக்காது, அவன்கிட்ட சாரி சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிட்டு வந்துட்டு இருக்கான். ஆப்போசிட்டில் ஃபா அப்படியே மொபைலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். ஐயோ ஃபா போறானே போறானேங்கிற மாதிரி ரக் வேக வேகமாக ஃபா நில்லு நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓடி வந்துட்டே இருக்கான். இவன் மொபைலை பார்த்துட்டு போறதுனால அவன் கூப்பிட்டது கூட இவனுக்கு காதுலேயே கேட்கல. அப்படியே போய்கிட்டே இருக்கா. டக்குன்னு அவன் முன்னாடி போய் நின்னுக்கிறான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போகாத போகாத, நேற்று நைட்டு நடந்ததுக்கு I'm sorry, அப்புறம் உன்னோட ஷர்ட்டில் காஃபி கொட்டினது நான் தான், அதை வாஷ் பண்ணி வச்சது நான் தான், அது உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும், பட் I'm sorry அப்படின்னு சொல்ல, ம் என்னது நானும் உன்கிட்ட சாரி சொல்லணுமே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அப்படியே ஃபா இருக்க, நேற்று நைட்டு நடந்ததுக்கு நான் உன்கிட்ட சாரி சொல்லணும், நேற்று என்ன நீ தானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்ட, I'm sorry, அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பரவாயில்ல, நான் உன்கிட்ட ஒரு சாரி சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி கேட்க, சாரியா நீ எதுக்கு எனக்கு சாரி சொல்லணும், அது நீ என் மேலே கோவமா இல்லையா, நேற்று நான் ஒரு மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்ல, என்னது ஒன்றா இருக்கோன்னு சொன்னியா, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆமாம், அப்புறம் ஓ வேற அடிச்சிட்டேன், ஓவை அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்புறம் எல்லார்கிட்டையும் நீ என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி அப்படியே கூலாக கேட்குறான். நம்ம ரெண்டு பேரும் கப்பல்ஸ்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. அப்படியே அவனை ரக்கு பார்த்துட்டே இருக்கா. I'm sorry நான் வேணும்னு சொல்லலை அப்படின்னு சொல்ல, அது அது பரவாயில்ல, ஆக்சுவலி நீ என்னை காப்பாத்துறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லியிருக்க, எனக்கு புரியுது, நீ எனக்கு ஹெல்ப் தானே பண்ணியிருக்க, நான் தான் உன்கிட்ட thanks சொல்லணும், I'm sorry, உனக்கு தானே என்னால் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்கிறான். அப்புறம் ஓ வந்து எப்பயுமே என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான், சாரி எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், உனக்கும் பிரச்சனை என்னால் அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப ஃபீல் பண்ண ம் அப்படின்னு சொல்லி அமைதியாக எதுவுமே பேசாமல் அப்படியே அங்கே நின்றுட்டே இருக்கான் ஃபா. அப்புறம் நேற்று எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப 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 thanks அப்படின்னு சொல்லி அப்படியே ஹாப்பியாக பேசிட்டு நீ போகலாங்கிற மாதிரி கையை காட்டுறான். அப்புறம் மறக்காமல் உன்னோட ஹேரை வாஷ் பண்ணிடு சரியா, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி பேசிட்டு மூக்கில் கை வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். என்னடா இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், என் ஹேரில் என்னடா ஸ்மெல் அடிக்குதுங்கிற மாதிரி ராக்கி யோசிச்சுட்டே இருக்க. கிளாஸ்க்கு வந்து பார்த்தா அங்கே ஒரு பக்கம் அப்படியே ஜாய்க்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, கையில் கவர் வச்சுட்டு உட்காந்துருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தா கையில் இன்ஹாலர் வச்சுட்டு அப்படியே அந்த பக்கமாக அங்கே டைப் உட்காந்துருக்க. வேக வேகமாக அப்படியே ராக் வரான். ஏண்டா என்னோட ஹேரில் ஏதாவது ஸ்மெல் இருக்கான்னு பாருடான்னு சொல்ல, ஏ ஐம் சாரிடா, நாங்கள் ரெண்டு பேரும் நேற்று உன்னை கஷ்டப்படுத்திட்டோம், உன்னை விட்டுட்டு போயிட்டோம்லன்னு சொல்ல, நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, ஆனால் ஃபாதா என்னை வந்து காப்பாற்றினான்னு தெரியுமான்னு சொல்ல, ஃபாவா அவன் என்னடா வந்து பண்ணா, எங்களுக்கு தெரியவே இல்லையே, லீ என்ன நடந்தது சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்குறா. ம் எனக்கும் எதுவும் தெரியாதே, நேற்று என்ன ட்ரிங்க் பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா? ஆமாடா இவனை ப்ரொடெக்ட் பண்ணணுன்னு தான் நாங்கள் போனோம், பட் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி நாங்கள் மட்டையாயிட்டோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ஐம் சாரிடா ஐம் சாரிடான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாரி சொல்லிட்டே இருக்காங்க. சரி நேற்று என்ன நடந்ததுன்னு ஒன்று விடாமல் சொல்லு, வா எதுக்கு வந்தான், அவன் எதுக்கு உன்னை காப்பாற்றினா, அது எல்லாத்தையும் சொல்லு சொல்லு சொல்லுன்னு ரெண்டு பேரும் கேட்டுகிட்டே இருக்காங்க.
அதுக்குள்ளே அப்படியே அங்கே ஜாய்க்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க எனக்கு வாமிட் வருதுன்னு அவ ஓடி போக டைப் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே லீ மட்டும்தான் இருக்கான். உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நேற்று ஃபா மட்டும் வரலனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, உனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு ஓ என்கிட்ட அப்படின்னு சொல்ல என்னடா நடந்தது சொல்கிறான்னு சொல்ல எனக்கு ரொம்ப கவலையாக இருந்ததுடா, நேற்று நைட்டு நடந்ததை பே வீடியோ எடுத்து வச்சிருக்கா பாருன்னு சொல்லி காட்ட அங்கே கிஸ் பண்ண வீடியோவை அப்படியே லீ பார்த்துட்டே இருக்கான். அவனுக்கே ஷாக்காக இருக்குது, என் அண்ணனாடா இதெல்லாம் பண்ணான்னு. ஓ அப்படியா, இதைத்தான் நீ சொல்கிறியா, சரி சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் அவனுக்கு என்னால் பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குடா, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் லீ, என்ன பண்ணுறதுனே புரியல தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண அவனை பார்த்த உடனே நான் ஃபாக்கிட்ட thanks சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டுட்டேன், நானே போய் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்காக இந்த டெசர்ட்னு சொல்லி கையில் கவர் எடுக்கிறான். ஐயோ இந்த டெசர்ட்டை ஃபாக்கிட்ட கொடுக்க மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். டே டே இருடா நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ராக் போக ஏன் நில்லு நில்லுன்னு சொல்லி லீ கூப்பிட்றான். பட் அதுக்குள்ளே ராக் வந்துட்டான். ராக் வந்தவொடனே அங்கே கரெக்டாக ஃபாவோட ஃப்ரெண்ட் கிட்ட ஏய் நீ அங்கே நம்ம ஃபாவை பார்த்தியா, மாடியில் இருக்கான் அப்படின்னு சொல்ல வேக வேகமாக அவன் ஓடி போகிறான். பின்னாடி ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஏ ஓவை பார்த்தியா, அவனும் மாடியில் தான் இருக்கான் அவனும் மாடியில் தான் இருக்கான்னு சொல்ல வேக வேகமாக ப்ரொஃபஸரும் வராங்க. இங்கே நம்ம ஃபாக்கு ஓக்கு செம்ம சண்டை போயிட்டுருக்கு. இங்கே பாரு, நீ எப்படி இந்த மாதிரி சொல்லலாம், எனக்கு சான்ஸ் கிடைச்சா நீ இந்த மாதிரி பண்ணுவியா, என்னை அடிச்சில சொல்லு, எதுக்காக ரக்கிட்டு இப்படி சொன்ன, நீங்கள் ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும், அதானே உண்மை சொல்கிறா, எதுக்குடா பொய் சொன்ன, எதுக்கு பொய் சொன்ன, உண்மை சொல்லு, எனக்கு இப்போவே பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி அவன் ஷர்ட்டை பிடிச்சிட்டு அப்படியே ஓ கத்திக்கிட்டே இருக்கான். ஃபாக்கு ஒரு பக்கம் டென்ஷனாக டக்குன்னு பார்த்தா அங்கே ரக்கு வந்து நிற்கிறான். ரக்கை பார்த்தோன்னே இங்கே பாரு, நீ அவன் பாய் ஃப்ரெண்ட்லாம் கிடையாதுல்ல, எதுக்கு பொய் சொன்னீங்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ரக்க பார்த்தோம் அப்படியே ஓ கத்திட்டே இருக்கான். இல்லை அவன் பொய்யெல்லாம் சொல்லலை, ஃபாவும் நானும் உண்மையாகவே பாய் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ரக்கம் சொல்ல அதை கேட்டுட்டு ஓக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இல்லை நான் உன்னை பார்த்துருக்கேன், ஒரு நாள் கூட நீங்கள் ரெண்டு பேரும் பேசி கூட நான் பார்த்ததே கிடையாது, அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருப்பீங்க, டேட்டிங்லேருந்து பேசாமல் இருக்க முடியுமா, இங்கே பாரு உனக்கு என் மேலே கோவம் அதனால தான் இப்படி பண்ணுற, நேற்று நான் உன்னை வேணும்னு அந்த மாதிரி பண்ணலை, உன்னை கஷ்டப்படுத்தணும்லாம் நினைக்கலன்னு சொல்ல, இல்லை நான் எதுவும் பண்ணலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் கப்பிள்ஸ், உண்மையான கப்பிள்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ராக் அப்படியே ஃபாவோட கையை டைட்டாக பிடிச்சிக்கிறான். அதை பார்க்கும்போது அப்படியே ஓக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஓக்கு செம்ம கடுப்பாயிடுது. அடிக்கலான்னு சொல்லி கையை ஓங்கிட்டு அப்படியே பக்கத்தில் போக ப்ரொஃபஸர் ஓன்னு சொல்லி வந்து அங்கே நிற்கிறாரு. ப்ரொஃபஸர் நீங்கள் என்ன சொல்ல, உன் அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் என் கூட வர முடியுமா அப்படின்னு சொல்லி ஓ கூப்பிட, நானா, ஆமாம் ஆமாம் எனக்கு கண்டிப்பாக உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது, ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் வா, உன் அம்மா கிட்ட நான் பேசியே ஆகணும், வா வா இப்போவே வா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் போக, நீங்கள் போக நான் வரேங்கிற மாதிரி சிரிச்சுட்டே அப்படி ஓ இருக்கான். ப்ரொஃபஸர் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் மறுபடியும் பாவ அடிக்கலான்னு போக அதுக்குள்ளே ஓட ஃப்ரெண்ட்ஸு வேணாண்டா பிரச்சனையை பெருசாக்க வேணாம், முதல்ல நம்மளை கூப்பிட்டாங்கல்ல நம்ம போகலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம் வா அப்படிங்கிற மாதிரி ஓவை இழுத்துட்டு ரெண்டு பேரும் போக அப்படியே கையை டைட்டாக பிடிச்சிட்டு டக்குன்னு நிற்கிறான். அவன் போனதுக்கப்புறம் டக்குன்னு கையை ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு செகண்ட் பாவை பார்க்க I'm sorry என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு சார் மன்னிப்பு கேட்டிருக்க.
I'm sorry, நான் வேணும்னு அப்படி சொல்லலை, ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்ல, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நம்ம கப்புள்ஸ்னு சொன்னது நான் தானே, அதனால தானே எல்லாமே ஆரம்பிச்சதுன்னு சொல்ல, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ராக் அப்படி அவனை பார்த்துட்டே இருக்க, ஆமாங்கிற மாதிரி பாவம் தலையாட்டுறான். ஆனால் இப்போ எல்லாருக்குமே அந்த பார்ட்டிக்கு வந்த எல்லாருக்குமே நம்ம ரெண்டு பேரும் கப்புள்ஸ்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ரெண்டு பேரும் உண்மையான கப்புள்ஸ் கிடையாது அப்படின்னு உண்மை வெளியே வந்தால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அப்படி ராக்கு உட்காந்துருக்கான். வேணா ஒன்று பண்ணலாம், எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஏதோ ஒரு ஐடியா பண்ணி நம்ம ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்ல, என்ன ஐடியா பண்ணுறது? ஒரு வேளை நம்ம உண்மையை சொல்லிடலாம், பொய் சொன்னோன்னு சொல்லி ஒத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் கப்பிள்ஸாகவே நடிக்க ஆரம்பிச்சிட்டா ஃபேக்காக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே நம்மளை உண்மையான கப்பிள்ஸ்னு நினச்சிப்பாங்க, சும்மா நடிக்கிற மாதிரி பண்ணலாம், அது ஈஸியாக இருக்கும்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி ராக் சொல்ல, ஆ எனக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நானும் ஓகே தான், எனக்கு செகண்ட் ஆப்ஷன் பெஸ்ட்டாக தோணுது, உங்களுக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி பாவை பார்த்து கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நம்மளை நம்புவாங்களா, அப்படி நம்பினா கண்டிப்பாக ஓக்கும் புரியும், ஓ என்னை விட்டு போயிடுவான்ல, அப்போ தான் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ராக் ஒரு மாதிரி ஹாப்பியாக பேச, சரி ஓகேன்னு சொல்ல, அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் அதுவே போதும், உங்களையும் எதுவும் காயப்படுத்த மாட்டான்ல, ஸோ ரெண்டு பேருக்குமே நல்லதுன்னு தோணுது, ஸோ நம்ம ரெண்டு பேருக்கு ஏற்ற ஐடியா இதுதான், இதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு சொல்ல, எனக்கு ஓகே, ஒரு ப்ராப்ளம் இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லைல்ல, ரெண்டு பேர் ப்ராப்ளத்தை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாங்கிற மாதிரி ஃபாஸ்ட் சொல்கிறான். ஆனால் எனக்கு என்னோடய ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாதே, நான் அந்த மாதிரி இதில் ஜீரோன்னு சொல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன பண்ணணுங்கிறத நானே உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்ல, அப்போ எனக்கு ஓகே, ம் இதை நான் உன்கிட்டயே விட்டுட்டேன், நீ என்ன சொல்கிற அதை நான் பண்ணுறேன்னு சொல்ல, சரி இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பிங்கி ப்ராமிஸ் பண்ணிக்கலாம் சரியா, இந்த சீக்ரெட் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில மட்டும் இருக்கட்டும், கப்பிள்ஸாக நடிக்க ஆரம்பிக்கலாம் ஓகேவா அப்படின்னு சொல்ல, உண்மையா வாங்குற மாதிரி அமைதியாக இருக்க, வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் பிங்கி ப்ராமிஸ் பண்ணிட்டு அப்படியே கையை தூக்கி செம்ம ஹாப் ஹாப்பியாக ராக்கு இருக்கான். ஃபாக்கு ஒன்றுமே புரியல, இவன் என்னடா பண்ணுறாங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் இந்த ஃபேக் ரிலேஷன்ஷிப்பில் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவனை இவனை பார்த்து சிரிக்க, ராக்குக்கு அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நான் உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கட்டா அப்படின்னு சொல்ல, பேப்க்கு இதை பற்றி நீ சொல்லிடு, நேற்று நைட்டு பேப் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாளா? ஆமாம் ஆமாம், அவன் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கா தெரியுமா, ஆனால் என் அப்பாவுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் நான் செத்தேன், என்ன பண்ணுறதுன்னு புரியல, வேணா ஒன்று சொல்லு, பேப்கிட்ட நம்மளோட ஃபேக் ரிலேஷன்ஷிப்பை பற்றி சொல்லிடுன்னு சொல்ல, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரக் ஃபீல் பண்ணுறான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்டிப்பாக பேப்க்கு இதை பற்றி தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும், அவள் கேட்டால் நீ இதை பற்றி சொல்லிடு சரியா, கண்டிப்பாக உண்மையை சொல்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். ம் சரி ஓகே நானும் சொல்லிடுறேன் அப்புறம்னு சொல்ல, அதுக்குள்ளே அவனுக்கு ஃபோன் வருது. உங்களுக்கு கிளாஸ் இருக்குல்ல? ஆமாம். உனக்கும் கிளாஸ் இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்கும் கிளாஸ் இருக்குது. வேணா ஒன்று பண்ணலாமா, கிளாஸை முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் அந்த ஏல இருக்குல்ல, ஏ பில்டிங்கில் இருக்க அந்த காஃபேல மீட் பண்ணலாம், உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகே, அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பேசிக்கலாம், அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போகலான்னு சொல்ல, ஆ சரி சரி எனக்கு ஓகே தான், நானும் கிளம்பணும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிக்கிறான்.
மறந்துட்டேனே, இந்தாங்க இதை கொடுக்கத்தான் வந்தேன், இந்த டெசர்ட் என்னோட மன்னிப்பில் ஏற்றுக்கிறீங்களா, நான் இதை அப்போவே கொடுக்கலான்னு வந்து நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரக் கொடுக்குறான். ம் ஓகே thank you அப்படின்னு சொல்லி ஃபாதை வாங்கிட்டு சரி ஓகே நான் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக அந்த பக்கம் ரக் போயிட்டான். ரக் போனதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்கான். ஃபாதை பற்றி திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. சேம் டைம் அடுத்து கிளாஸ்க்கு ராக்கு தான் ஃபஸ்ட்டு வரான். இங்கே இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்க, எங்கடா போயிட்டு வந்த இவ்வளோ நேரம் காணோம் அப்படின்னு சொல்ல, அது ஃபோனை கூட இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன், அது அது வந்துடா நான் வந்து நான் வந்துன்னு சொல்லி ஏதோ சொல்லான்னு வரேன். ஜாய் உன்கிட்ட இப்போ நீ பெட்டராக இருக்கியா? ம் நான் இப்போ பெட்டராக இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். என்னமோ ஸ்டோரியை பற்றி பேசிகிட்டு இருந்தோமே அதை பற்றி சொல்கிறா, உனக்கும் ஃபாக்கும் இடையில நடந்த ஸ்டோரி அதுவா? அது ஒன்றும் இல்லைடா, அது வந்து ஹெல்ப் பண்ணா எனக்காக அவ்வளோதான். நான் லீயோட ஃப்ரெண்டு இல்லை, அதனால எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், மற்றபடி எனக்கு வேறு எதுவும் தோணலை, எதுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு புரியலன்னு சொல்ல, ஓ அவ்வளோதானா, ரொம்ப போராக இருக்குடா, நான் வேறு ஏதாவது சொல்வீங்கன்னு எதிர்பார்த்தேன்னு சொல்ல, இங்கே பார் இதை பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரியை காட்டுறா. என் ஃப்ரெண்டு மே இப்போ தான் என்கிட்ட சொன்னான், சிவில் இன்ஜினியரிங்கில் படிக்கிற ஒரு பையன் நம்ம கிளாஸில் இருக்க மின்னியை டேட் பண்ணுறானா. மின்னியா எப்போ இருந்துடா? ஏ அதெல்லாம் உண்மையே கிடையாது, எல்லாமே ஃபேக் ரிலேஷன்ஷிப், அதை பற்றி எனக்கு தெரியும், ஏன்னா அந்த பையனை இதுக்கு முன்னாடி நான் நிறைய பொண்ணுங்களோட பார்த்துருக்கேன், அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க? அதான் சொல்கிறேன்ல, ரெண்டு பேரும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக இல்லை, அது ஒரு ஃபேக்கான ரிலேஷன்ஷிப், அவங்க ஃபேக்காக இருக்காங்கங்கிறது பார்த்த உடனே தெரியுது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏ உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஏன் பொய் சொல்கிறவங்கள நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுவேன், யாராக இருந்தாலும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்கா கண்டினியூவாக ஜாய். இதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது நம்ம ரக்குக்கு. அடி பாவி, இவகிட்ட உண்மையை சொன்னால் இவ கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டான், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, என்ன சொல்கிற ரக், உண்மையான கப்பிள்ஸ் யாரு ஃபேக் யாருன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கீல அப்படின்னு சொல்ல, ஆஹா இது கண்டிப்பாக நல்ல டைம் கிடையாது, இவங்ககிட்ட இதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனசில் புலம்பிட்டே அப்படியே ராக்கு உட்காந்துருக்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி ஜாய் கேட்குறா. ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பேக் ஓப்பன் பண்ணி ஏதோ பார்த்துட்டு இருக்க. சேம் டைம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. வேக வேகமாக ஃபாங்க வரான். வந்தவுடனே இவன் என்னடா ரொம்ப வித்தியாசமாக இருக்கான், ம் இப்படிலாம் இருக்க மாட்டானேன்னு சொல்லி கேட்க, என்னடா லிப்ஸில் ஏதோ ஒட்டியிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னதுன்னு சொல்லி வேக வேகமாக அப்படியே பார்த்து துடிக்கிறான். ஆக்சுவலி நீ டெசர்ட்லாம் சாப்பிட மாட்டே, உனக்கு பிடிக்காது, இப்போ ஏதோ டெசர்ட் சாப்பிட்ருக்க, வாயை மூடிட்டு உட்காரு அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு அப்படியே பாருக்க. பக்கத்தில் இருக்க இன்னொருத்தன் அவனை பார்த்து சிரிக்கிறான். அப்புறம் அமைதியாக சரி சரி என் வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்ல, ஏதோ கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, ஸோ நோட்ஸ் எடுக்கிற மாதிரி எல்லாரும் எடுத்துட்டு இருக்காங்க. பட் நம்ம ஃபா பையனுக்கு ரக்கு கூட நடந்த ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டும் கண்ணு முன்னாடி வர அதை நினச்சிட்டு சிரிச்சுட்டே அப்படியே நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கான். இதை அவன் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச் பண்ணிட்டு யாரோ ஒருத்தர் இங்கே நோட்ஸ் எடுக்கிறாங்களா இல்லை லவ் பண்ணுறாங்களான்னு தெரியல, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, எதுக்குடா சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ப்ரொஃபஸர் இவனுக்கு ஏதோ டவுட் இருக்கா, கொஞ்சம் கிளியர் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்ல, ஏ எருமை மாடு நான் எப்படா சொன்னேன் டவுட் இருக்குன்னு, சாரி ப்ரொஃபஸர் அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். ஆகா இவன்கிட்ட போய் சொன்னேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது அவன் ஃப்ரெண்டுக்கு. அடுத்து ஃபா அதை நினச்சி சிரிச்சுட்டே இருக்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்ணலான்னு சொன்னாங்களே, ஸோ ஃபாவை மீட் பண்ணுறதுக்காக வேக வேகமாக அங்கேருந்து ரக் வரான். ரக்கோட ஆப்போசிட்டில் பேபும் டோமும் வராங்க. ஏ இங்கே என்னடா பண்ணிட்டுருக்க, வா வா நம்ம ஒன்றா ஷாப்பிங் போகலாம். இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. ஏய் என்னடா சொல்கிறேன், நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு நிறைய இருக்குது, டைம் இல்லை, சரியா நான் வேலை பார்க்க போகிறேன் பாய்ன்னு சொல்லிட்டு அவன் வேகமாக அந்த பக்கம் ஓடி போயிட்டான். ஏன்னா அவன் பாட்டுக்கு போகிறான். தெரியலையே உன் தம்பிக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி பேப் கிட்ட கேட்க அதான் புரியல, சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. அடுத்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ரக்கு. வா வரான். ம் நீ வந்தாச்சா, ம் வா உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, உள்ளையா உள்ள வேணாம் நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்ல, வேற இடத்துக்கா, வேற எங்கே போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரக் அப்படியே ஃபாவை பார்த்துட்டே இருக்க, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அந்த போட் ஹவுஸ்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது அந்த இடமே பார்க்கறக்கு. வா இந்த இடம் தான் சொன்னீங்களா, ஆமாம் எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இன்னொன்று, நம்ம தண்ணிக்கு நடுவில் போய் பேசினோம்னா யாருமே நம்ம பேசுகிறத கேட்க மாட்டாங்க, சீக்ரெட் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில மட்டும் இருக்கும், கரெக்டானு சொல்ல, ஆமாம் ஆமாம் போகலாமா போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஃபா கேட்குறான் நம்ம ஆரம்பிக்கலாமான்னு. ம் ஓகே ஆரம்பிக்கலாம், என்ன கேட்குறீங்கன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ராக்கா அவங்ககிட்ட கேட்க, நம்ம தான் கப்பிள்ஸ்னு சொல்லியாச்சே, ஸோ ஃபேக் கப்பலாக இருக்கணும்ல, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிக்கலாமான்னு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்து சொல்கிறான். ஆமாம்ல கரெக்டு, ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்ல, நம்ம ரெண்டு பேரும் பொய்யான கப்பிள்ஸ்னு, ஆனால் கண்டிப்பாக அதை பார்க்கும்போது உண்மையான கப்பிள்ஸ் மாதிரி இருக்கணும், அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருக்கணும், யாரும் நம்மளை பற்றி கண்டுபிடிக்கக்கூடாது, நம்மளோட கான்டாக்ட்ஸை முதல்ல எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, அதாவது நம்பர்லாம் கொடுத்துக்கிறாங்க. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சொல்லு எனக்கு ஒன்றும் புரியல, நீயே யோசிச்சு சொல்லு, அதெல்லாம் நான் பண்ணுறேன், உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இதை பற்றி சொன்னியான்னு ஃபா கேட்குறான். ம் இன்னும் நான் யார்கிட்டையும் எதுவுமே தொ சொல்லவே இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரக்கு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ஃபா கேட்க, அது வந்துன்னு சொல்லி அங்கே ஜாய் சொன்ன எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வருது. அந்த பொண்ணு பொய் சொல்லி நடிக்கிறா, நானும் அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன், உண்மை எது பொய் எதுன்னு எனக்கு தெரியுமேங்கிற மாதிரி அவள் பேசினதெல்லாம் இவனுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வருது. அது ம் இப்போதைக்கு அவங்க கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணலை, சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சரி வேணா ஒன்று பண்ணலாமா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக அவங்கக்கிட்ட நம்ம எல்லாத்தையும் சொல்லிடலாம், அது வரைக்கும் நம்ம இப்படியே இருக்கலாம், மற்றவங்கள மாதிரி அவங்களும் நம்மளை கப்பிள்ஸ்னு நினச்சிக்கிட்டோம், ஓகேவா அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகே சரி ஓகே இப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது அதான் யோசிக்கிறேன், நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு பார்க்கறக்கு உண்மையாக இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு தெரியுமா, நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்பாங்களே, நம்மளும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே க்ளோஸாக செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒரு செகண்ட் ரெண்டு பேர் ஃபேஸ் டு ஃபேஸ் மட்டும் பார்த்துட்டே இருக்காங்க.
எனக்கு அப்புறம் என் ஃப்ரெண்டு வேறு மாதிரி சொன்னாங்க, ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கையும் கையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்களாம், அதே மாதிரி எடுக்கலான்னு சொல்லிட்டு அவனோட கையை வச்சுட்டு இவனும் பக்கத்தில் கை வச்சுக்கிறான். அதை பார்த்தா அதில் ரொமான்டிக்காக எதுவுமே இல்லை. இதை பார்த்தா இதில் ஒன்றுமே தெரியலையே, இதில் எங்கே ரொமான்டிக்னு இருக்குது, இது செட் ஆகும்னு எனக்கு தோணலை, இது க்ளோஸாக இருக்க மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ராக் பாட்டுக்கு புலம்பிகிட்டு இருக்கா. வேணா இப்படி பண்ணலான்னு சொல்லி ஃபா அவனோட கை மேலே கை வச்சிட்டான். இப்போ ஃபோட்டோ எடுன்னு சொல்ல ரெண்டு பேரோட கையை அப்படியே க்ளோஸ் அப்பில் ஃபோட்டோ எடுக்க ஃபா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு வழியாக அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஃபா மெசேஜ் பண்ணுறான், நான் எந்த ஃபோட்டோ போஸ்ட் பண்ணட்டுன்னு, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே போஸ்ட் பண்ணுங்கள், ஆனால் இப்போ போஸ்ட் பண்ண வேணாம், எட்டு மணி ஆகட்டும், எட்டு மணிக்கு கரெக்டாக ரெண்டு பேரும் ஒன்றா போஸ்ட் பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ம் சரி நீ சொல்கிறபடி எட்டு மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல ஒரு பக்கம் கவுண்ட் டவுன் போய்கிட்டே இருக்குது. எப்போ மணி எட்டு ஆகும்னு ரெண்டு பேரும் கையில் ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக அப்படியே டைம் போய்கிட்டே இருக்க எட்டாயிடுச்சா எட்டாயிடுச்சான்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க மணி எட்டாயிடுச்சு. ஓ ஒரே டைமில் ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஃபோட்டோவை அப்படியே போஸ்ட் பண்ண அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வா ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே ரசிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அவன் அவன் பெட்டில் அவன் அவன் படுக்கிறான். இதெல்லாம் பார்த்தா ஃபேக் கப்பிள்ஸ் மாதிரிலாம் தெரியல, ரியல் கப்பிள்ஸ் மாதிரி தான் இருக்குது. சேம் டைம் இதை பார்த்து கடுப்பாகுது நம்ம ஓக்கு. ட்ரிங்க் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு கடுப்பாக முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். அதோடு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட் இன்னும் சூப்பராக இருக்கும், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் அடுத்த பார்ட்டை பாருங்கள். Thank you.